ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் கவி பேசுகிறேன். அதான் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம்னா, சுக்கிர பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து Sukran Peyarchi துலாம் ராசி துலாம் லக்னக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை சுக்கிரன் தரப்போகிறார் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். சுபபோகத்துக்கு சொந்தக்காரனான சுக்கிரன் உங்கள் வாழ்க்கையில் சுபபோகத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய, உங்கள் வாழ்க்கையில் நினைத்த காரியத்தை நிறைவேற்றக்கூடிய, நினைத்த ஆசையை நிறைவேற்றக்கூடிய சுக்கிரன் காலபுருஷ தத்துவத்தில் மீன ராசியிலிருந்து மேச ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூன் ஒன்றாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். அதனால் ஏதாவது பாதிப்பா என்று பார்த்தால் அப்படிலாம் இல்லைங்க, நல்ல பலனை தான் தரப்போகிறார். உங்க வாழ்க்கையில பணம் என்பது மலை குன்று போல குவிய போகிறது. காரணம் என்ன அப்படின்னா, சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்துக்கு போறதுனால அபரிவிதமான நன்மைகளை அள்ளி கொடுக்கும் காலகட்டம். அது மட்டும் இல்லாம சுக்கிரன் தனது ஏழாம் பார்வையான கலஸ்தர பார்வையால் உங்களுடைய ஜென்ம ராசியை பார்ப்பதால் பல மடங்கு கூடுதல் சிறப்பான பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பாக தான் அமைந்துள்ளது. சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் பார்வை இருப்பதால் பணம் என்பது மலை குன்று போல் குவியும் தருணம் வந்துவிட்டது. உங்களது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் சிக்கல்களையும் அழுவருக்கு நல்ல முன்னேற்றம், வளர்ச்சி வாய்ப்புகளையும், பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றத்தையும், வாழ்க்கையில் நல்ல உயர்வுகளையும் துலாம் ராசினர்களுக்கு உங்களது ராசி அதிபதியாக இருக்கின்ற சுக்கிரன் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறார். உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன் ஏழிலிருந்து ஜென்ம ராசியை பார்ப்பதால் நிச்சயமாக பணவரவை கண்டிப்பாக பொருளாதாரத்தில் மிக பெரும் முன்னேற்றத்தை தரப்போகிறார். துலாம் ராசிக்காரர்கள் எடுத்த முயற்சி அனைத்தும் தோல்வி, வாழ்க்கையில் பல கஷ்டத்தை எல்லாம் சென்ற காலகட்டத்தில் அனுபவித்து இருப்பீர்கள். ஆனால் இந்த சுக்கிர பெயர்ச்சியால் அனைத்தும் நீங்கி பணம் என்பது மலை குன்று போல குட்டுவது என்பது நிச்சயம். நீங்கள் இனி எடுக்கக்கூடிய எந்த முயற்சியாக இருந்தாலும் அது வெற்றி என்பது நூறு சதவீதம் கிட்டும் என்பதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களது குடும்பத்தில் சுப காரியங்கள், பேச்சுவார்த்தை என்பது சற்று நடந்து கொண்டு இருந்தாலும் கூட அது வெற்றிகரமாக முடிவதற்கும் வெற்றிகரமாக கைகூடி வருவதற்கும் ஏற்ற காலகட்டம் இது. மத்திய மாநில அரசாங்கத்தில் பணிகள் மற்றும் புதிய விண்ணப்பத்தை கொடுத்திருக்கக்கூடிய துலாம் ராசி நேயர்கள் கொஞ்சம் முயற்சி செய்தால் வெற்றி என்பது நூறு ச அமையும். ஏனென்றால் கலஸ்திர பார்வையால் இருக்கக்கூடிய சுக்கிரன் பார்வை இருப்பதால் நடந்தே தீரும். நீங்கள் நினைத்த வேலை என்பது கண்டிப்பாக கிடைத்தே தீரும். இந்த சுக்கிரன் பெயர்ச்சியால் ஆடம்பர வாழ்க்கை, அதாவது மிகவும் லக்ஸரியான வாழ்க்கை முறை என்பது துலாம் ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் பெயர்ச்சி அடைவதால் வீடு வாங்குவது, நகைகள் வாங்குவது, தொழிலை மேம்படுத்துவது, வண்டி வாகனம் வாங்குவது அல்லது புது தொழில் ஆரம்பிப்பது போன்ற காரியங்கள் உங்கள் ராசி அதிபதி சுக்கிரன் இனி உங்களுக்கு கொடுத்தே தீருவார். பணியில் அலைச்சல்கள், பணி சுமை என்பது கடந்த காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்கள் அனுபவித்து வந்திருப்பீர்கள்.
ஆனால் இனி நீங்கள் கேட்கும் இடத்திலே பணி என்பது கிடைக்கும், அலைச்சல்கள் என்பது கிடையாது. பணி உயர்வு, பண சம்பள உயர்வு போன்ற நல்ல விஷயங்களே உங்களை வந்து சேரும். இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களது உங்களுடைய உடல்நல மேம்பாடு, அதாவது உங்கள் உடம்புல க ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்து அந்த டாக்டர்கிட்ட போய் சொல்லியிருப்பீங்க. நீங்களும் ஏதேதோ ட்ரீட்மெண்ட் பார்த்துருப்பீங்க. ஆனால் என்ன விஷயம் என்று டாக்டருக்கே தெரிஞ்சிருக்காதுங்க. என்ற அப்படி போன்ற சில பிரச்சனைகள் இனி வரும் காலகட்டத்தில் உடனடியாக அதற்கு என்ன தீர்வு என்பது பார்த்து நீங்கள் உடனடி சிகிச்சை பெற்று உடல்நலம் நல்ல ஆரோக்கியமாக உடலையும் மனதையும் மாற்றக்கூடிய காலகட்டம் இது. எவ்வளவு பெண் பார்த்தும் ஆனால் ஒரு வரன் கூட அமையலை என்று நிறைய துலாம் ராசிக்காரங்க சொல்லிக்கிட்டு இருப்பீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் சும்மா ஒரு சதவீதம் திருமணத்திற்கு முயற்சி பண்ணினால் போதும், மீதம் இந்த சுக்கிரன் தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் உங்கள் திருமணத்தை முடித்தே வைத்து விடுவார். அது போன்று புதிய காலகட்டம் தான் இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு அமைந்துள்ளது. காதலித்து வரும் துலாம் ராசிக்காரர்கள் காதலை வீட்டில் தெரிவித்து வீட்டில் அப்பா அம்மா பெரியோர்களின் சம்மதத்தில் உங்கள் காதல் என்பது காதல் திருமணமாக கைகூடும். ஏனென்றால் காதல் கிரகம் புதனை சுக்கிரன், அதாவது உங்களது ராசி அதிபதியான சுக்கிரன் புதனை பார்ப்பதால் காதல் பண்ணும் துலாம் ராசி நேயர்கள் அதுவே காதல் திருமணத்தில் முடியும் யோகம் உண்டு. துலாம் ராசிக்கு அதிபதி மற்றும் லக்னாதிபதி சுக்கிரன் ஆறாம் இடத்திலிருந்து ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்திற்கு செல்வதால் நல்ல விதமான பண வரவுகளையும் நல்லதொரு வாழ்க்கை மாற்றத்தையும் வாழ்க்கை முறையையும் தொழிலையும் தொழிலில் மிகப்பெரும் முன்னேற்றத்தையும் பணியில் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய பதவி உயர்வுகளும் சம்பள உயர்வுகளும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் சுக்கிரன் சப்தமஸ்தானத்தில் ஜென்மத்தை பார்ப்பதால் இனி உங்கள் வாழ்க்கையில் ஏறுமுகத்தை தவிர இறங்கு முகம் என்பதே கிடையாது. மலை குன்று போல பணம் என்பது இனி உங்கள் வாழ்க்கையில் வந்து கொண்டே இருக்கும். இதுதான் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மே ஒன்று சுக்கிர பெயர்ச்சி மூலம் சுக்கிரன் துலாம் ராசிக்கு அருள் அருளப்போகும் பலாபலன்கள் ஆகும். Thank you friends.